அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பண்ணையில் ஒரு சின்ன தவறால் பார்த்தீங்கன்னா இந்த இளங்குட்டி இன்றைக்கி அனாதையாக நிற்கிதுங்க, தாய் இல்லாமல். அது காரணம் என்னங்கிறது அந்த வீடியோ பதிவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னுடைய ஆடு வந்து பார்த்தோன்னா எப்போதும் வழக்கம் போல் காலைல ஒரு 9 to 10 மணிக்கு மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போவோம். மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆடு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வயிறு உப்புசம் மாதிரி தெரிஞ்சுதுங்க. சரி, லைட்டாக பெருசாக தெரிஞ்சுது. சரி, ஏதோ சாப்பாடு எக்ஸ்ட்ரா நேற்று சாப்பிட்டுச்சு போல இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டு மேய்ச்சல் போயிடுச்சு. மேய்ச்சல் அப்பயும் அந்த ஆடு மட்டும் தனித்தனியாக போய் அடைஞ்சிதுங்க. தனியாக அடையும் போது நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். யோசிக்காம விட்டாங்க. நான் போகல மேய்ச்சலுக்கு, எங்கள் வீட்டுக்காரமாக தான் போனாங்க. போகும்போது பார்த்தோன்னா அவங்களும் கொஞ்சம் யதார்த்தமாக வந்துட்டாங்க. சரி, ஏதோ ஒரு வாரமாக படுக்குது, வெயில் தாங்காமல் படுக்குது போல இருக்குது அப்படின்னு யதார்த்தமாக விட்டாங்க. அது கடைசியில் பார்த்தீங்கன்னா அது முடியாமல் தான் போய் படுத்துங்கிறத சரியாக கவனிக்கலாங்க. ஆடோ மாடோ ஒரு சோகமாக இருந்தாலும் அல்ல ஏதோ ஒன்று ஆடு மாடு அசை போடலை அப்படின்னாவே உங்களுக்கு லைட்டாக சந்தேகம் வந்துடணுங்க. அது நோய் வந்துட்டாலோ அல்லது ஏதோ பாதிப்பு வந்துட்டாலோ ஆரம்பத்திலே தடுத்தால் மட்டும்தான் ஆடை மாடை காப்பாற்ற முடியுதுங்க. இது வந்து 90% உண்மைங்க. ஒரு 10% அது வந்து பை சான்ஸ் பை லக்குங்கிற மாதிரி தாங்க. அது ஒரு சில ஆடு மாடுகள் தான் காப்பாற்ற முடியுது. வந்ததுக்கப்புறம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அறிகுறி தெரிஞ்ச உடனே போட்டோம்னாக்கா ஈஸியாக காப்பாற்ற முடியுது. என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய பண்ணையில் நடந்த கதைகள் இதெல்லாமே. நம்ம இப்போ காலைல ஆட்டு ஓட்டுவோம், ஓரமாக அடைஞ்சிருக்கவும் அவங்க யதார்த்தமாக விட்டுட்டாங்க. சரி, ஏதோ ஆட்டுக்கு சின்ன பிரச்சனை தான் போல இருக்குது அப்படின்ட்டு. அது கடைசியில் பார்த்தோன்னா வயிறு ரொம்ப உப்புசம் ஆயிடுச்சுங்க. உப்புசம் ஆனதில் ஜீரண கோளாறு, ஃபுட் பாய்சன். அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தாக்கா சாப்பிட்டு செரிமானம் ஆகாத என்ன பண்ணிச்சு, காலிலேருந்து கவனிக்கல. காலிலே கவனிச்சிருந்தாக்கா கை வைத்தியம் நிறையா சொல்லலாங்க. அதாவது தேங்காய் எண்ணெய் கொடுக்கலாம்னு சொல்லுவாங்க, விளக்கெண்ணெய் கொடுக்கலாமாங்க, கல்லெண்ணெய் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து கை வைத்தியம். ஆடு வந்து வயிறு வீக்கம் உப்புசமாக இருக்கும்போது. அப்புறம் பார்த்தோன்னா சோடா கொடுக்கலாம். ஒரு செவனை போல் சோடாவோ கொடுத்தீங்கன்னாக்கா வயிறு ஒன்றே செரிமான கோளாறு ஒன்று சரியாயிருங்க. இது வந்து ஆரம்பத்தில் கவனிக்கணும், உடனே கவனித்து பார்த்தா காப்பாற்றலாங்க. நாங்கள் வந்து ரொம்ப லேட்டாக பார்த்தோம். சாயந்தரம் 5 மணிக்கு மேலே தான் பார்த்தோம். வீட்டுக்கு மேய்ச்சல் முடிச்சுட்டு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா சரி நடக்கலை ஆடு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம வயிற்றுல கல்லெண்ணெய் கொடுத்தோம், திரும்ப சோடா கொடுத்தோம், எது கொடுத்தோம் புண்ணியம் இல்லை. திரும்ப அந்த நேரத்தில் உடனே டாக்டர் பக்கத்தில் நம்மகிட்ட டாக்டர் இல்லை, ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க. ஃபோன் பண்ணி டாக்டர்கிட்ட கேட்டேன், அந்த மாதிரிங்க ஆடு வந்து பார்த்தோன்னா தலையை ஆட்டி ஆட்டிக்கிட்டே இருக்குது, செரிமானம் ஆகலைங்க அப்படின்னோம். இல்லைப்பா, ஃபுட் பாய்சன் ஆனதில் தலைக்கு ஏறி போச்சு, மூளை பாதிச்சிருச்சு, அதிகப்படியாக அந்த ஆடு வந்து 1 மணி நேரத்துக்கு மேலே இருக்கான்னு சொன்னார். அதே மாதிரி பார்த்தோன்னா அந்த ஆடு 1 மணி நேரத்தில் இறந்துருச்சுங்க. இது நேற்று என்னுடைய பண்ணையில் நடந்த அனுபவ பதிவுங்க. இப்போ 2 நாளாக பார்த்தோன்னா அந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா தாயை காணுங்கன்னு ரொம்ப ஏக்கத்தோடு கத்திக்கிட்டே இருக்குது, சுற்றி சுற்றி கத்திக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த மோட்டர் பாதிப்பு நம்ம பண்ணையில் வந்துடக்கூடாது, வந்தால் எப்படி தடுக்கலாங்கிறதெல்லாம் நான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த குட்டி வந்து பாலும் குடிக்க மாட்டேங்குது. புட்டி பால் தான் ட்ரை பண்ணுறேன்னாலவே இந்த புட்டி பாலை குடிக்க மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பசிக்கிற நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா பழக்கப்படுத்தணும், உடனே பழக்கப்படுத்த முடியாது. பா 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 குடிக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்துகிறோம், ஒரே நேரத்தில் பழக்கப்படுத்த முடியல. ஒரு லைட்டாக குடிக்குது, திரும்ப உடனே எடுத்துக்கும். ஸோ இது போன்ற புட்டி பால் போட்டு காப்பாற்றணும், வேறு வழியே இல்லை இந்த ஆட்டுக்கு, இந்த குட்டிக்கு. ஸோ நம்ம ஒரு பண்ண சின்ன தப்பால் இந்த குட்டி அனாதையாக நிற்கிது. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த குட்டியை காரணம் விட்டு விட்டுற மாட்டோம், காப்பாற்றிடுவோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து சின்ன சின்ன தவறால் நம்ம பண்ணையில் பெரிய பாதிப்பு ஏற்படுது. அதை நம்ம நேயர்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுத்துங்கிறத அந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.